ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது மதுரையில் முருகன் மாநாடு நடந்தது இல்லையா? அதில் பேசும்போது அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, வட இந்தியாவில எல்லாம் இந்துக்கள் வந்து அவங்களுடைய சின்னங்களை நெத்தியில் பூசிக்கிட்டு வராங்க, கழுத்தில் ருத்ராட்சம் போட்ட மாலைகளை போட்டுட்டு வராங்க, அதை நம்ம தமிழக மாணவர்களும் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கு வந்து கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இவர் வந்து இது போல் பழமை வாசம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு இந்த அண்ணாமலை, தேவையில்லாத விஷயம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது காமராஜர் நாடார் வந்து யூனிஃபார்ம் கொண்டு வந்ததே அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏதாவது மண்டையில் மூளை இருந்தால் இப்படி சொல்வாரா? அவர் யூனிஃபார்ம் கொண்டு வந்தது சில மாணவர்கள் வந்து விலை உயர்ந்த சட்டை டிராயர் போட்டு வராங்க, மற்ற மாணவர்கள் ரொம்ப ஒரு மாதிரியாக ஒரு ஏழ்மையை வெளிப்படுத்துகிற மாதிரி அவங்களுடைய அணி அந்த ஆடைகள் இருக்குங்கிறதுனால ஏழை பணக்காரன் அப்படிங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் யூனிஃபார்ம் போட்டார். இதில் எங்கே மத அடையாளம் வந்தது? என்னைக்கு ஏதாவது இந்த திராவிட திருட்டு கும்பல் வர்றதுக்கு முன்னாடி எல்லா மாணவர்களும் ஔவையார் சொன்ன மாதிரி பால் நெற்றி வந்து ரொம்ப மோசம்னு ஔவையார் சொன்னாங்க இல்லையா, விபூதி இல்லாத நெற்றி பால் நெற்றின்னு. அதனால் எல்லாரும் விபூதியோ குங்குமமோ நாமமோ அவங்களுடைய மத சிம் மத சிம்பலை போட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு வந்தாங்க. என்றைக்கு இந்த திராவ திராவிட மாடல் வந்ததோ அன்னைக்கு வந்து பூணூல் அறுக்கிறது, குடுமி அறுக்கிறது, ஒரு சாமி சிலைகளை செருப்பால் அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணி இந்துக்களுக்கு விரோதமான செயல்களை செஞ்சு நம்ம ஒரு இந்துன்னு சொல்கிறதுக்கே பயப்படுற அளவுக்கு இவங்க செஞ்சாங்க. இவங்க இந்துக்களும் பெருந்தன்மையாக நாசமாக போட்டோன்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்தாங்க. இப்போ வந்து அதனால தான் அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, எல்லாரும் மத குறியீடுகளாக போட்டுக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி கிறிஸ்தவ, அதாவது இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி கிறிஸ்தவ மிஷினரியோ முஸ்லீம் பள்ளிகளோ இந்த மாதிரி எந்த கட்டுப்பாடும் விதிக்கலை. யாராவது மத அடையாளத்தோடு வந்தாங்கன்னா அவங்க எதுவும் கண்டுக்காம தான் இருந்தாங்க. என்னைக்கு இந்த திருட்டு கும்பல் வந்ததோ இது வந்து இந்துக்களுக்கான விரோத செயல்களை செஞ்ச உடனே தான் இந்து மிஷினரிகளும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிருச்சு, நீங்கள் இந்த மத அடையாளங்கள்லாம் போட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அதே சமயம் இந்துக்கள் வந்து சிலுவை ஆரம்பிச்சுட்டு வர்றது, அப்புறம் முஸ்லீம்கள் வந்து தாயத்து கழுத்தில் கட்டிட்டு வர்றது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருந்தது. இது இந்த பொய்யாமொழி தடை பண்ணுவாரா? தடை பண்ணிட்டு இவரால் ஆட்சி பண்ண முடியுமா? இந்துக்கள்னால் அவங்களுக்கு அவ்வளவு கேவலமாக போச்சு. அதனால தான் அவர் இப்படியெல்லாம் சொல்கிறாரு, அண்ணாமலை வந்து பழமைவாதி மாதிரி பேசுகிறாருன்னு சொல்லி. நீ என்னத்தை புதுமையை கிழிச்சு விட்டேன்னு தெரியல. பள்ளிக்கூடத்தை நாசமாக்குறதுக்குன்னு ஒரு குரூப்பு, நல்ல ஒரு நவோதய பள்ளி வாரதை கெடுத்தது இந்த கருணாநிதி. நல்ல பள்ளிக்கூடம் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வர்றது இருந்தது. பத்து பைசா செலவில்லாமல் உயர்ந்த கல்வி கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தது மத்திய சர்க்கார். அதையும் ஒழிச்சு ஒன்றிய சர்க்கார் ஒன்றிய சர்க்கார்னு நக்கல் பண்ணிக்கிட்டு இன்னும் நாடகம் நடத்திக்கிட்டு நீட்டுங்கிற ஒரு கல்வியினால் ஒரு எக்ஸாம்னால் ஏழைப்பட்ட மாணவர்களும் மருத்துவர் ஆகிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கும் என்கிட்ட ரகசியம் தெரியும், மண்ணாங்கட்டி தெரியும், நான் ஒத்த கையெழுத்தில் கிழிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டு ஆட்சிக்கு வந்து நாலு வருஷமாக குற்றப்பழுதி பண்ணிக்கிட்டு இருக்கிறான் தமிழ்நாட்டை. இந்த லட்சணத்தில் கல்வியை வேற நாசம் பண்ணிட்டு அவர் ஒரு நல்ல ஒரு எண்ணத்தில் இந்துக்கள் வந்து அவங்களுடைய மத கொடியர்களை போட்டுக்கிடணும், குங்குமம் இட்டுக்கணும், விபூதி இட்டுக்கணும், ருத்தாட்சம் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க இவங்க முஸ்லீம் பெண்கள் வந்து மாணவிகள் இந்த பர்தாலாம் அடையக்கூடாதுன்னு இவங்களால சொல்ல முடியுமா? சொல்லிட்டு இவங்களால் நடமாட முடியுமா? கிறிஸ்துவ மாணவர்கள் சிலுவை கழுத்தில் போடக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? இழிச்ச வாயன் என்னவா இந்த இந்துக்கள் தான் சொல்லிட்டு வேண்டாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு ஆப்படிக்க தமிழக மக்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அதனால் இன்னும் குறை மாதம் ஒரு ஏழு எட்டு மாதமும் ஒம்பது மாதமும் இருக்குது. அதை க சரி பண்ணிட்டு போய் தொலைங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. தேவையில்லாமல் இந்துக்களை சீன்றதை இதோட நிறுத்திக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.